அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஜாதகத்தில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது லக்னத்துக்கு பத்தாம் இடம் கிரகம் அமைந்துள்ளதோ, பத்தாம் அதிபதி எந்த பாவத்தில் அமர்ந்திருக்காரோ, பத்தாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்காரோ, அதை சார்ந்த வகையில் தொழில் அமைப்பு, தொழிலில் எந்த அளவுக்கு வெற்றி பெற போகிறோம் என்று சொல்லக்கூடியது தான் இந்த மூன்று அமைப்பும். பத்தாம் இடத்துல கிரகங்கள் பலமாக இருக்குது, கிரகங்கள் ஆட்சி பெற்றிருக்கு. ஆனால் நான் தொழில் செய்து என்னால் ஜெயிக்க முடியல, நான் இன்னும் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன். ஆனால் சொந்தமாக தொழில் செய்து எனக்கு கீழே ஒரு நிர்வாகத்தையும் எனக்கு கீழே ஒரு வேலை ஆட்களும் வேலை அமைப்பும் உருவாக்கணும் என்பது ஆசை வந்து பலருக்கும் இருக்கும். ஆனால் ஜாதகத்தில் பார்க்கும்போது கிரகங்கள் நல்ல பலமாக தான் இருக்குது. ஆனால் என்னால் தொழில் ஏன் ஜெயிக்க முடியல அப்படின்னு பார்க்கும்பொழுது, எந்த தொழில் உங்களுக்கு மிக சிறந்த யோகங்களை தரும், எந்த தொழிலை நீங்கள் உங்கள் ஜாதகப்படி கிரக அமைப்புப்படி செய்யக்கூடாது என்பதை வந்து மிக தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே நம்மளால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்போ புரிந்து கொண்டால் மட்டும் என்று என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தைக்கான அர்த்தமே நமக்கு நல்ல தசாபுத்தி இருக்கும்போது, தசாபுத்திகள் என்பது வந்து நம்மளுடைய மனம் புத்தி சரியான ஒன்று, நமக்கு இந்த ஜென்மத்தில் எது சரி எது எது செய்தால் தவறாகும் என்பதை வந்து மிக தெளிவாக புரிந்து கொண்டு உள்ளுணர்வு மூலியமாக நமக்கே தெரியாமல் ஒரு தொழிலை ஆரம்பிப்போம். அந்த தொழிலில் மல மல மலமுன்னு வாழ்க்கையில் முன்னுக்கு வரும். நம்ம வந்து ஒரு ஒரு தொழிலை ரொம்ப திட்டம் போட்டு ஒரு பிளான் பண்ணி இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வருமானம் வரும்னு சொல்லிட்டு ஒரு தொழிலை ஆரம்பிப்போம். அந்த தொழில் வந்து நமக்கு இருக்கக்கூடிய பணத்தையும் மன ரீதியான வருத்தத்தையும் சமுதாயத்தில் நமக்கு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை கடன்களை ஏற்படுத்தி நம்மளை வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுத்துகிறது. அப்போ தொழில் பாவத்தை நம்ம வந்து பார்க்கும் பொழுது நம்ம பத்தாம் இடத்துல நின்ற கிரகம் என்றைக்குமே ஒரு ஜாதகத்தில் வந்துட்டு ஒரு பத்தாம் தொழில் ஸ்தானத்தில் எந்த கிரகம் நிற்கிறதோ அந்த கிரகத்தை பற்றியான சிந்தனைகள் நமக்கு மைண்டுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அந்த கிரகத்தை பற்றியான ஆதிக்கம் நமக்கு இருக்கும். இப்போ பத்தில் வந்து கேது அமர்ந்திருக்காரு, பத்தாம் இடத்துல கேது அமர்ந்திருக்காருன்னு சொல்லும்போது அதுக்காக பத்தாம் இடத்துல கேது அமர்ந்தால் அவங்களுக்கு தொழில் அமையாது, பத்தாம் இடத்துல கேதுவுடைய தன்மை இருந்தால் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நிறைய சிரமங்கள் ஏற்படுத்தும் என்பது அர்த்தம் கிடையாது. பத்தாம் இடம் கேது என்பது வந்து கேது வந்து அடிப்படையிலே வந்து ஒரு ரிலீஜியனாக பார்க்கும்போது வந்து ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது. இந்த பக்கம் உடல் ரீதியாக மருத்துவ ரீதியாக நம்ம பார்க்கும்போது வந்து மருத்துவம் மருத்துவம் சம்மந்தப்பட்டது. அப்போ கேது வந்து அடிப்படையிலே வந்து நம்மளோட ரிலீஜியன் நம்மளுடைய அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய பாரம்பரிய வைத்திய முறைகள் இருக்குது பார்த்திங்களா, அந்த வைத்திய முறைகளை செய்யக்கூடியது. அப்போ கேது பத்தில் இருக்கார் சொல்லும்போது மருத்துவ குணமும் மருத்துவ நாணங்களும் அங்கே வந்து இருக்கக்கூடிய தன்மை கொண்டது. கேதுனாலே என்னன்னா ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டது, இந்த ஆராய்ச்சி திறன் கொண்டது. அப்போ அவங்களுக்கு எதுலேயுமே எப்பயுமே அவங்களுடைய அதாவது கர்மஸ்தானம் என்பது என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் இந்த உலகத்தில் நம்ம வந்து ரசித்தாலும் பார்த்தாலும் நம்மளை சுற்றி உள்ளவங்க நீங்கள் இப்படி தான் வாழணும்னு சொல்லி நம்மளை வந்து செதுக்குனாலும் நம்மளுடைய கர்மா அது ஒரு பக்கத்தில் ஒரு பக்கம் நம்மளை நமக்கு வந்து நமக்குன்னு ஒரு ஒரு பிடிச்ச விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, தேடிட்டு போயிட்டே இருப்போம். ஒரு விஷயத்தை நம்ம வந்து ரொம்ப ஆழ்ந்து போகிறோமா இல்லை சிம்பிளாக ஏமாந்து போகிறோமா அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் இட கேது வந்து அந்த ஜாதகம் அந்த அந்த ஜாதகம் கர்ம வினை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுவும் அந்த ஜாதகனுக்கு வாழ்க்கையில் கிடைச்சாலும் அதை உற்று நோக்கி ஆழ்ந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அது புரிய வரும். அப்போ கேதுவோட தன்மை வந்து பொதுவாகவே பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா, ஒரு விஷயத்தை அவங்களுக்கு புரிய வச்சா ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஒரு விஷயத்த நீங்கள் விளக்கி நீங்கள் ஒரு அனுபவத்தை வாழ்க்கையில் அடைஞ்சிருப்பீங்க. அந்த அனுபவத்தை அடைந்த விஷயத்த ஒரு நிமிஷத்தில் நீங்கள் சொல்லிடலாம், இது இதோட விஷயம் இவ்வளோ தான் சொல்லிடலாம். ஆனால் கேதோடைய அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பட்டு நான் அடிபட்டு நான் தேஞ்சி நான் உணரணும் அப்படி சொல்லக்கூடியது தான் கேதுடைய அம்சம். அப்போ பத்தாம் இடத்துல வந்து கேது பகவான் போய் அமர்ந்திருக்கார் சொல்லும்போது இந்த கேது சார்ந்த தொழில்கள், கேது சார்ந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அவங்களுக்கு கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் இருக்கும். அப்போ பத்தில் கேது அமர்ந்ததுனால பத்தாம் இட தொழில் தான் அமையுமா அப்படிங்கிறதுனா கிடையாது. இப்போ வந்து நடிகர் அஜித்குமார் இருக்கார். அவருடைய ஜாதகத்தில் நீங்கள் வந்து லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய் வந்து உச்சமாக இருக்கார். அப்போ செவ்வாய் உச்சமாக இருக்கார் சொல்லும்போது அவர் இருக்கக்கூடிய துறை சினிமா துறையில் இருக்கார். சினிமா துறை தான் அவர் சோறு போட்டுச்சு, சினிமா துறை தான் பல கோடிகளை கொடுத்துச்சு, சினிமா துறையில் தான் உச்சத்தில் நீங்கள் புகழ் உச்சத்தில் இருக்கார். ஆனால் இது எல்லாமே அவருக்கு கிடைச்சாலும் அடைஞ்சாலும் அவருக்குள்ளே என்றைக்குமே ஓடிட்டு இருக்குது. அதாவது அவருடைய எண்ட் ஆஃப் the life வரைக்கும் அதுதான் போகும். பார்த்தீங்கன்னா கார் ரேஸ், இந்த கார் சம்மந்தப்பட்டது, கார் ரேஸ் சம்மந்தப்பட்டது, இது சார்ந்த விஷயத்திலேயே அவருடைய எண்ணங்கள் போகும். இதை யாராலையும் மாற்ற முடியாது. அவருக்கு பத்தில் செவ்வாய் இருக்குது. அதே பத்தா பத்தில் செவ்வாய் இருந்து லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் வந்து லக்னத்தை உச்சம் பெற்றிருக்கு. சரி, என்னால் தான் முடியல, என்னுடைய பையனை நான் உருவாக்குறேன், நான் அடைய நினச்ச கனவுகளை, நான் கற்றுக்கொண்ட விஷயங்களை அது என் பையனுக்கு சொல்லிக் கொடுத்து ஷார்ட்கட்டை சொல்லிக் கொடுத்து, ஏன்னா அவர்கிட்ட பணம் இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, உருவாக்குறேன்னு சொல்லி அவருடைய ஒரு கட்டத்து வரைக்கும் அவருடைய வயதும் அந்த வயதுக்கான விஷயங்கள் ஏறும்போது சரி அடுத்த கட்டம் எங்கே போகிறாருன்னா லக்னத்தை சூரியன். அப்போ இந்த பத்தாம் இடத்துல வந்து ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரகம் தொழிலை கொடுக்காது. அந்த கிரகம் வந்து அந்த சிந்தனையும் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நான் ஆராய்ச்சி பண்ணுறேன், எனக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யக்கூடியது எல்லாமே பத்தாம் இடத்துக்கு கொடுக்கும். இந்த பத்தாம் இடம் நம்ம ஜாதகத்தில் வந்து ஆக்டிவ் ஆகி பத்தாம் இடம் மிகப்பெரிய அளவில் வந்து ஜெயிச்சு வெற்றி பெறணும்னா நம்மளோட ஜாதகத்தை பத்தாம் பாவத்துக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய லக்னத்துக்கு ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு பலமாக இருக்குதோ, ஆறாம் இடம் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறதோ அதை வைத்து தான் நீங்கள் தொழிலில் எந்த அளவுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறீங்க, எந்த அளவுக்கு வெற்றி பெற போகிறீங்கன்னு என்பது வந்து நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் வந்து சொல்லிவிடும். அப்படி பத்தாம் இடத்துல ஒரு யோக கிரகங்கள் அமர்ந்திருக்கு. உங்கள் ஜாதகத்தில் வந்துட்டு அஞ்சு கூடியவரோ ஒம்பது கூடியவரோ லாபாதிபதியோ தனாதிபதியோ பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்காங்கன்னா அதை சார்ந்த துறையில், அதை சார்ந்த தொழில், அதை சார்ந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களால் வந்து வாழ்க்கையில் வந்து கிராஸ் பண்ணாமல் வரவே முடியாது. அப்போ அதை சார்ந்த துறைன்ற விஷயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்துட்டு பெரிய அளவில் வந்து வெற்றி பெறுவீங்க. அப்போ வாழ்க்கையில் கிடைக்குன்னு சொல்லும்போது பொதுவாகவே ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொன்னாலே அது வந்து சனி பகவான் தான். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஆரம்பித்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் ஒரு ஜீவனத்தை வந்து நம்ம தரணும்னா பத்தாம் இடம் பத்தாம் இடம் சம்மந்தப்பட்ட துறை தொழிலெல்லாம் இருந்தாலும் கோச்சாரத்தில் சனி பகவான் பத்தாம் அதிபதியோ பத்தாம் இடத்தை நெருங்குவார் பார்த்தீங்களா? பத்தாம் இடத்தை சனி பகவான் கடக்கும் போதோ பத்தாம் இடத்தை பார்வை செய்யும் போதோ நமக்கு வரக்கூடிய தொழில் தான் நமக்கான ஒரு சரியான தொழிலாக அமைப்பாக இருக்கும். இப்போ வந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக வந்து உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்தை சனி பகவானுடைய பார்வையோ சனி பகவானது தொடர்போ இல்லாமல் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த தொழில் வந்து உங்களுக்கு வந்து சில நஷ்டங்களையும் பாதிப்பு ஏற்படுத்த போதும் என்பது அர்த்தம். அப்போ நஷ்டங்கள் பாதிப்பு ஏற்படுத்துனா உங்களுடைய தசாபுத்திக்கு அந்த காலகட்டம் கண்டிப்பாக சரியில்லாமல் தான் இருக்கும். அப்போ தசாபுத்தி எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதகத்தை கொடுக்குது, பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பல லட்சங்கள் கோடி லாஸு, சின்ன அளவுக்கான ஒரு பாதகமாக இருக்குன்னா சில லட்சங்கள் கோடிகள் பாதிப்பு. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு ஆசை ஆசையாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், அந்த தொழிலை நம்மளால் ஜெயிக்க முடியாத ஒரு வருத்தத்தில் அந்த தொழிலை கைவிட வேண்டிய விஷயத்தை ஏற்படுத்தும். உங்கள் ஜாதகத்தில் இந்த பத்தாம் இடத்தையும் பத்தாம் இடத்தில் நின்ற கிரகமும் பத்தாம் இடம் நட்சத்திரத்தையும் நீங்கள் அப்படியே மூன்று கிரகத்தையும் இணைச்சிங்கன்னா நீங்கள் என்ன தொழில் செய்ய பிறந்திருக்கீங்க, உங்களுடைய ஜீவனம் என்ன, உங்களுடைய கர்மா என்ன என்பது தெளிவாக தெரிஞ்சுக்கும். நன்றி, வணக்கம்.